மஞ்சள் வெயில் மாலை.
Hi, hello, வணக்கம், வந்தனம், நமஸ்தே. Welcome to our show Manjal Veyil Maalai. காலையிலேருந்து ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக பிஸியாக போயிட்டு இருக்க நம்ம லைஃப்ல ஸ்ட்ரெஸ் பஸ்டரா என்டர்டெய்னிங்காக ஏதாவது ஒரு ஷோ இருந்தால் நல்லா இருக்குமே அப்படிங்கிற ஒரு ஃபீல் எல்லாருக்குள்ளேயும் இருக்கும். அந்த மாதிரி ஒரு சூப்பரான ஷோ தான் நம்மளோட ஷோ. என்னென்ன நாலு சூப்பரான செக்மெண்ட்ஸ் உங்களுக்கு காத்துட்டு இருக்கு அப்படிங்கிறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். நிறைய பேருக்கு இப்ப இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன அப்படின்னா மைண்ட் டிஸ்ட்ராக்ஷன். இதுல இருந்து எப்படி வெளியில வருது அப்படிங்கறத பார்த்தோம் அப்படின்னா யோகாசனம் ஒரு பெஸ்ட் ஆப்ஷனா இருக்கும். இன்னைக்கு இவங்க சொல்லித்தர போற இந்த ஆசனத்துல என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்கு அப்படிங்கறத பாருங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் நம்ம பார்க்கக்கூடியது வந்து அர்த்த மச்சேந்திராசனா. அது எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். சில பேருக்கு வந்து ரொம்பவே கஷ்டமா இருக்குதுன்னு சொல்றாங்க. அதுக்காக வந்து ஒரு சில ப்ரிப்பரேட்டரி ஆசனாஸ், அதாவது முன்ன முன்னாடி பண்ணக்கூடிய ஆசனாஸ்லாம் வந்து நம்ம பண்ண போறோம். அது எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் அந்த ஆசனம் எப்படி பண்ணணும்னு நான் சொல்லிட்டு அதுக்கப்புறம் அதுக்கு ப்ரிப்பரேட்டரி ஆசனாஸ் வந்து நம்ம போயிடலாம். இதுல வந்து முதல்ல தண்டாசனம். இதுல இருந்து ஒரு காலை இப்படி மடக்கி வச்சிடுறோம். முட்டி வந்து நேரா வர மாதிரி இருக்கணும். இன்னொரு கால் வந்து இதை தாண்டி இப்படி வைக்கணும். இந்த கால் பாதமும் இந்த முட்டியும் ஒரே நிலையில இருக்கணும். இதுக்கப்புறம் எந்த கால் வந்து நம்ம இங்க மேல வச்சிருக்கோமோ அதோட கை, இப்ப அதாவது வந்து நம்ம வலது கால் இங்க வச்சிருக்கேன்னா வலது கையை வந்து நம்ம பின்னோக்கி வச்சுட்டு நல்லா வந்து முதுகு தண்டை இழுத்து நல்லா இப்படி ட்விஸ்ட் பண்ணிட்டு இடது கையை வந்து மடக்கி இந்த கால் நல்லா இப்படி தள்ளிட்டு இதோட முட்டியை வந்து பிடிக்கிறோம். பிடிச்சிட்டு வலது பக்கமா வந்து நம்ம திரும்பணும். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. தளர்த்திக்கலாம். முதல்ல தலையை மட்டும் தளர்த்திக்கணும். அதுக்கப்புறம் இடது கை, இடது கால், கால்கள் இது எல்லாமே வந்து முழுமையாக தளர்த்திக்கணும். இப்போ இந்த மாதிரி ஆசனா பண்றதுக்காக தான் வந்து சுலபமா வந்து சில ப்ரிப்பரேட்டரி ஆசனாஸ் பண்ண போறோம். அது பார்க்கலாம் வாங்க. முதல் ஆசனா, முதல் பயிற்சி. காலை வந்து கொஞ்சம் நல்லா விரிச்சுக்கணும். இப்போ நம்ம உட்கார்ந்ததுல இருந்து நம்மளோட மேட்டோட இந்த பிரெத் அளவுக்கு வந்து நம்ம காலை விரிச்சு வச்சுட்டு கைகள் மேல் நோக்கி தூக்கணும். நல்லா இந்த அளவுக்கு மேல் நோக்கி தூக்கிட்டு முதுகு தண்டை நேராக்கி அதுல இருந்து அப்படியே இப்படி முன்னோக்கி வந்து குனிறோம். குனிஞ்சி இந்த மூணு விரலை வச்சு நம்மளோட பெருவிரலை பிடிக்கணும். நல்லா முதுகு தண்டை நேராக்கி இப்படி கீழே கொண்டு வரணும். பச்சை மோட்டாசனம் எப்படி பண்றோமோ அந்த மாதிரி வந்து நம்ம செய்யறதுக்கு முயற்சி பண்ணணும். நல்லா முதுகு தண்டை கீழே வரணும். சில வினாடிகள்.
இப்போ இது முன்னோக்கி நம்ம போயிட்டோம். எதுக்காக வந்து ட்விஸ்டிங் பண்ணுறதுக்கு முன்னோக்கி பண்ணுறோம்னா நம்மள முதுகு தண்டுக்கு வந்து நல்லாவே வந்து தளர்வடைறதுக்காக நம்ம வந்து ஃபார்வர்ட் பெண்ட் வந்து நம்ம பண்ணணும். இப்போ இதுலேயே வந்து நம்ம என்ன பண்ணணும்னா ட்விஸ்டிங் பண்ண போகிறோம். அதாவது அதே மாதிரி இந்த மூணு விரலை வச்சு இந்த இடது பெருவிரலை இப்படி பிடிக்கிறோம். பிடிச்சிட்டு நல்ல முதுகு தண்டை நேராக்கி வலது கையை வச்சு இடது காலை பிடிக்கும். பிடிச்சிட்டு நல்ல முதுகு தண்டை நேராக்கி இந்த இடது கையை நல்லா பின்னோக்கி கொண்டு போயிட்டு வலது தொடையில வந்து காயை கையை வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். இல்லை ஃபுல்லாக வரல, இது வரைக்கும் தான் வருது, டச் பண்ண முடியலனாலும் பரவாயில்ல, வச்சுட்டு நல்லா இப்படி ட்விஸ்ட் பண்ணி இப்படி பின்னாடி பார்க்கணும். மார்பு பகுதி நல்லாவே விரியணும். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. தளர்த்திக்கலாம். அதே மாதிரி இப்போ வலது பக்கம் பார்க்க போகிறோம். இந்த மூன்று விரல்களை வச்சு இடது கையை வச்சு வலது கால் பெருவிரலை பிடிச்சி முதுகு தண்டு நல்லா நேராக ஆக்கிட்டு அதுவுமே திரும்பணும். அதே மாதிரி இப்போ இங்கே கால் பெருவிரலை பிடிக்க வரலன்னா, கை இப்படி வரைக்கும் போக வரலன்னா இங்கே தான் பிடிக்க வருதுனாலும் பரவாயில்ல. ஒன்று இங்கே இப்படி ஆங்கிள் பிடிச்சிக்கலாம். அப்படி இல்லை அதுக்கும் மேலே எனக்கு இப்படி தான் வருது, தொந்தி இருக்கு, என்னால் பண்ண முடியல அப்படின்னா கை கூட நம்ம இப்படி வச்சுக்கலாம். வச்சுட்டு முதுகு தண்டை நல்லா நேராக்கணும். இப்படி ஸ்லவுச் பண்ணிட்டு இப்படி வச்சோம்னா வரவே வராது. முதுகு தண்டை நல்லா நேராக்கி ஓரளவுக்கு நல்லா இப்படி திரும்பிட்டு அதுக்கப்புறம் கையை பின்னோக்கி கொண்டு வரதுக்கு முயற்சி பண்ணணும். இவ்வளோதான் வருதுன்னாலும் பரவாயில்ல, ஃபர்ஸ்ட் முயற்சி பண்ணுங்க. அதுக்கப்புறம் நம்ம மார்பு பகுதி எவ்வளோ நம்ம விரிக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம கை வந்து பின்னோக்கி வந்து வந்துடும். நல்லா அப்படி வந்து கைகளை வந்து இப்படி தொடுறதுக்கு முயற்சி பண்ணுங்க. ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. தளர்த்திக்கலாம். நம்ம இந்த கையை ஒரு டார்கெட் மாதிரி நம்ம எப்படி ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். நம்ம கையை கொண்டு வந்து நம்ம இந்த தொடைப்பகுதியில் வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி நினைக்க நினைக்க தான் நம்மளோட மார்பு பகுதியை வந்து நல்லாவே இப்படி விரிக்கும் போது கைகள் வந்து பின்னோக்கி வந்து நல்லாவே வரும். இல்லை இவ்வளோதான் வருதுன்னா அதுலேயே நம்ம வந்து நிறுத்திடக்கூடாது. கை எப்படியாவது இங்கே வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ள இழுத்து வெளியே விடலாம். இப்போ இதுலேயே அடுத்த பயிற்சி வந்து நம்ம என்ன பண்ண போறோம்னா, ஒன்றும் இல்லை, காலை மடக்கிடுறோம். அந்த ஃபர்ஸ்ட்ல இருக்க மாதிரி பொசிஷன்ல வைக்க தேவையில்ல. ஒரு கால் ரெண்டு காலுமே இப்படி மடக்கி ரொம்ப இப்படி கிட்டக்க வரக்கூடாது, கொஞ்சம் ஓரளவுக்கு தள்ளி வச்சுட்டு இப்போ நம்ம எப்படி ட்விஸ்ட் பண்ணோமோ அதே மாதிரி வலது கையை கொண்டு வந்து இந்த காலுக்கு பக்கத்துல உங்களால இங்கே பிடிக்க முடிஞ்சா பிடிக்கலாம், இல்லை கை கீழே வைக்கிறதுனாலும் வச்சுக்கலாம். பிடிச்சிட்டு கையை கொண்டு வந்து பின்னோக்கி இப்படி வச்சுட்டு இடது கையை இப்படி நல்லா ட்விஸ்ட் பண்ணு. ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. தளர்த்திக்கலாம்.
அதே மாதிரி இப்போ வலது இடது கையை கொண்டு வந்து வலது காலை வந்து இப்படி பிடிக்க போறோம். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. தளர்த்திக்கலாம். இந்த மாதிரி அர்த்த மச்சேந்திராசனம் செய்யறதுக்கு நிறைய வந்து பயிற்சிகள் இருக்கு. இப்போ இந்த பகுதியில ஒரு இரண்டு பயிற்சி மட்டும் நம்ம பார்த்திருக்கோம். இந்த மாதிரி நிறைய பயிற்சிகளை வந்து அடுத்தடுத்த பகுதிகளை பார்க்கலாம். இதே முயற்சி செஞ்சு பாருங்க. மீண்டும் அடுத்த பகுதியை சந்திக்கலாம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் English ல பேசலாம். English ல பேசணும் அப்படிங்கறது ஆசை இருந்தா மட்டும் போதாதுங்க, அதுக்காக டெய்லி நம்ம வந்து ப்ராக்டிஸ் பண்ணியே தீரணும், அதுக்காக நேரம் ஒதுக்கணும். இன்னைக்கு இவங்க இந்த செக்மெண்ட்ல என்ன சொல்லி தர போறாங்க அப்படிங்கறத பார்த்து கத்துக்கோங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம English ல பேசலாங்கிற நிகழ்ச்சியில புதுசா என்னெல்லாம் பார்க்க போறோம், ஆல்ரெடி என்னெல்லாம் பார்த்துட்டு இருந்தோம் அப்படிங்கிற ஒரு சின்ன ரீகாலோட இன்னைக்கான கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்? காலங்கள் இல்லையா? ஸோ காலங்கள் அப்படின்னு வரும்போது ப்ரெசன்ட், பாஸ்ட், ஃபியூச்சர் இந்த மாதிரிலாம் இருக்கு. இதுலேயே கைண்ட்ஸ் ஆஃப் டென்சஸ்னு வரும்போது எவ்வளோ இருக்கு? டுவெல் கைண்ட்ஸ் ஆஃப் டென்சஸ் நம்ம கிட்ட இருக்கு. அதுலயும் பாசிட்டிவ், நெகட்டிவ் அண்ட் இன்ட்ராகேட்டிவ்ங்கிற அஃபர்மேஷன்ஸோட நமக்கு இருக்கு இல்லையா? ஸோ ஒவ்வொரு விஷயங்களும் ஒவ்வொன்றும் நமக்கு கொடுத்துக்கிட்டே தான் இருக்கு. ஸோ கொடுக்குற விஷயங்கள் எப்படியெல்லாம் எடுத்துட்டு போகலாம் அப்படிங்கிறதான். ஸோ அப்போ டென்சஸ் காலங்கள் வர்றச்ச அந்த காலங்களோட டென்சஸை நீங்க எப்படி எடுத்துரைக்கிறீங்க அப்படிங்கிறதான் இருக்கு. ஸோ அவங்க கேட்கறதுக்கு ஏத்தார் மாதிரி நம்ம என்ன பண்ணணும், பதில்கள் கொடுக்கறது தான். ஸோ எல்லாருக்குமே தமிழ்ல ஈஸியா இருக்கும், இங்கிலீஷ்லயும் ஈஸி தான், ரொம்ப ரொம்ப ஈஸி. பட் ஆனா என்னன்னா, நான் பேசுறது கரெக்டா தப்பா, நான் சொல்றது கரெக்டா தப்பா அப்படிங்கிற ஒரு சின்ன ஒரு தயக்கத்தோடய they will not open out. So நீங்க ஓப்பன் அவுட் பண்ணி பேச பேசதான் you will get much things. நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுப்பீங்க, நிறைய விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அதனால தப்போ ரைட்டோ நம்ம என்ன பண்ணி ஆகணும், ஓப்பன் அவுட் பண்ணி நம்ம இங்கிலீஷ் பேசி தான் ஆகணும். ஸோ அப்படிங்கிறதா. ஸோ இங்கேயே நமக்கு நிறைய ட்ரைனர்ஸ் இங்கே வரும்போது they will ask that one question, ma'am can we able to learn English as faster அப்படின்னு கேட்கும் போது the one thing I suggest to them, like to உங்களோட ப்ராக்டிஸ் தான் உங்களுக்கு பர்ஃபெக்ஷன்ஸ் கொடுக்கும் அப்படிங்கிறது தான். ஸோ எவ்வளோ ப்ராக்டிஸ் பண்றோமோ, நான் இது பண்றேன்னா அப்ப தப்போ கரெக்டோ அதை வந்து சொல்லிக்கிட்டே இருக்கணும், எழுதிட்டே இருக்கணும், இல்லை பேசிக்கிட்டே இருக்கணும்னும் போது நமக்கு ஈஸியா வந்துடும் இல்லையா? அதே தான் நம்ம அது நம்ம என்னன்னா வேரியேஷன்ஸோட இப்ப நாமளே காலங்கள் பார்க்குறோம், அந்த காலங்களோட வேரியேஷன்ஸ் பர்ஃபெக்ட்ல எப்படி சொல்றாங்க, பாஸ்ட்ல எப்படி சொல்றாங்க, ஃபியூச்சர்ல இல்ல கம்பைன் பண்ணி நம்ம எப்படி சொல்றாங்க அப்படிங்கறதெல்லாம் இருக்கு இல்லையா? ஸோ அதன் அடிப்படையில இன்னைக்கான டென்ஸ் என்ன, இன்னைக்கான ரூல் என்ன, இன்னைக்கான ஆக்ஷன் என்ன அப்படிங்கறது எல்லாத்தையுமே கிளாஸ்ல பார்த்துக்கலாம் வாங்க. பார்க்க போறது ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ்.
So future perfect டென்ஸ்ல நம்ம பார்க்க போகிறது எக்ஸ்க்ளூசிவ் வந்து இன்ட்ராகேட்டிவ். இன்ட்ராகேட்டிவ் வந்து which is indicate question, இதுதான் இன்ட்ராகேட்டிவ் இல்லையா? ஸோ இதில் verb form V one, V two, V three, அதாவது present, past, past participle. So இதில் ப்ரெசன்ட் அப்படின்னு வரும்போது bring அப்படின்னு எடுத்து, டு bring அப்படிங்கும் போது கொண்டு. ஸோ bring அப்படின்னா கொண்டுன்னு ஏன் சொல்றோம்னா டு கேரி அ திங், ஏதோ ஒரு விஷயத்த நீங்க எடுத்துட்டு போறீங்க. ஸோ bring என்னும் போது கொண்டு. அதே we do and we த்ரீல brought. So brought வரும்போது கொண்டு வரப்பட்டது. ஸோ கொண்டு கொண்டு வரப்பட்டது. bring, brought, brought அப்படிங்கிறது தான் V one, V two, V three அப்படிங்கிறது வரும். ஸோ verb ready. இப்போ subject I, we, you, he, she, they, it. So சப்ஜெக்டும் ready, வேர்பும் ready. இப்போ என்ன பண்ண போறோம்? ரூல் எடுத்து எழுத போறோம். யாருடைய ரூலு? ஃபியூச்சர் பர்ஃபெக்டோடைய இன்ட்ரோகேட்டிவ் ரூல் எடுத்து எழுத போறோம். ஸோ will அப்படி இல்லாட்டி shall. So will or shall அப்படிங்கிறது தான் ஃபியூச்சருக்கு நம்ம கொடுக்கக்கூடிய ரிஃப்ளெக்ஷன்ஸ். ஸோ இதுக்கப்புறம் சப்ஜெக்ட் அண்ட் ஃபாலோட் பை பர்ஃபெக்ட்னால have plus like subject கூட ஒரு ஹாவ் எடுக்கும் போது தென் we three past பார்ட்டிசிபிள்ங்கிறது question mark. So நமக்கு என்ன ஆயிடுச்சு? ரூல் வந்து ரெடி ஆயிடுச்சு. So rule is ready. Example எழுதலாமா? ஸோ பிரிங்னு நம்ம கொண்டு வந்திருக்கோம். ஸோ இந்த பிரிங்ல நீங்க எப்படி வேணாலும் எழுதலாம். நான் இப்போ எப்படி எழுதுறேன்னா, so shall he have, shall he have brought the basket. So shall he have brought the basket அப்படின்னா அவன் அந்த கூடையை கொண்டு வந்திருப்பானா அப்படிங்கிறது இல்லையா? இப்போ அவன், ஸோ இந்த இடத்துல the basket கொடுக்கலாம், இல்ல அந்த கூடையை நீங்க சொல்ல விரும்புறீங்கன்னா that basket அப்படின்னு சொல்லலாம். ஓகே, ஸோ அவன் கூடையை கொண்டு கொண்டு வந்திருப்பானா? ஸோ அப்ப அவன் அந்த கூடையை கொண்டு வந்திருப்பானா அப்படிங்கறத நான் என்ன பண்றேன்னா ஒரு கொஸ்டினா கொடுத்துருக்கேன். Shall he have brought that basket? That basket அப்படிங்கும் போது அந்த திஸ்னா இந்த இல்லையா? ஸோ அதனால அது கொடுத்துருக்கேன். ஸோ அப்போ இது வந்து கேள்வி ஆயிடுச்சு. இதுக்கு தக்க பதில் கொடுக்கும் போது இதுக்கான பதில்னா நான் எப்படி பாசிட்டிவ்ல கேட்டா நான் கொடுக்கலாம் அப்படிங்கறதான். So she shall have brought the brought that basket. இதை நீங்க பாசிட்டிவ்ல ஃப்ரேம் பண்ணணும். இதே நெகட்டிவ்ல நீங்க ஃப்ரேம் பண்றீங்கன்னும் போது she shall not have brought that basket. So அப்படிங்கிறது தான். ஸோ ஒரு கூடையை வந்து அவங்க எப்படி பண்ணியிருப்பாங்கன்றது தான் ஒரு விஷயத்த. Shall he have brought that basket, அந்த பாஸ்கெட்டை அவர் கொண்டு வந்திருப்பாங்களா அப்படிங்கிறது. ஸோ இந்த இடத்துல நீங்க அவன் அவர் அப்படிங்கிறது வந்து பேஸ்ட் ஆன் your, நீங்க நேர்ல பேசும்போது நீங்க அதுக்கேற்ற மாதிரி பேசிக்கலாம். இது வந்து நம்ம சென்டென்ஸா எழுதுறதுனால தான் we are just mentioning as அவன் அப்படின்னு கொடுக்குறோம். நீங்க அதுவே பெரியவங்களா இருந்தாங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்க அவர் அப்படிங்கிறத நீங்க ப்ரோனவுன்ஸ் மாத்திக்கலாம். ஸோ இப்படி இருக்கு. இதை நீங்க வந்து இன்னும் எக்ஸ்க்ளூசிவ் எழுதுனா இன்னும் நல்லா எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டு போகலாம். அந்த பாஸ்கெட்க்கு அப்புறமும் சென்டென்சஸ் எக்ஸ்டெண்ட் பண்ணியும் செய்யலாம் நீங்க. ஸோ இன்னைக்கான ஒர்க் ஃபார்ம் வச்சுட்டு இன்னைக்கான ரூல் வச்சு நம்ம சென்டென்சஸ் நம்ம ஃப்ரேம் பண்ணியிருக்கோம். Either to be interrogative, positive, நெகட்டிவ்ல நம்ம அழகா ஃப்ரேம் பண்ணியாச்சு. ஸோ இதை வச்சு நீங்க ஹோம்ஒர்க் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணுங்க. நெக்ஸ்ட் கிளாஸ்ல நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங்கான சென்டென்ஸோட உங்களை மீட் பண்றேன். Thank you.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் therinthu kolvom. இந்த செக்மெண்ட் மூலமா டெய்லி புதுசு புதுசா நிறைய விஷயங்கள் பார்த்துட்டே வரோம். அந்த வகையில இன்னைக்கு இவர் என்ன சொல்லி கொடுக்குறாரு அப்படிங்கறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க.
Vasanth T V ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தான் தெரிஞ்சுக்க போறோம். இந்த உலகம் எப்போ அடுத்தது அழிய போகுது அப்படின்ற மாதிரி தான் எல்லாருக்கும் ஒரு பயம் இருக்கும். இந்த வார்த்தையை சொன்னோன்னு ஏன் அப்படின்னு கேட்டால், டூ தௌசண்ட் டுவெல் அப்படின்ற ஒரு படம் ரிலீஸ் ஆகும்போது கூட அப்படின்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் உலகம் அழிஞ்சிருமா அப்படின்ற மாதிரி ஒரு பயம் பீதி எல்லாருமே வந்துச்சு. ஆனால் அப்படி அழிஞ்சால் எப்படி இருக்குன்ற ஒரு கற்பனை திரைப்படமாக தான் அதை எடுத்திருந்தாங்க. இப்போ அடுத்தது எப்போ தான்ப்பா அழியும் அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வியை கேட்டால், டைனோசர்ஸ் எல்லாம் அப்போது நிறைய அழிஞ்சது இல்லையா? அது எப்படி ஆச்சு? எவ்வளோ வருஷங்கள் டைனோசர்ஸ் எல்லாம் வாழ்ந்துச்சு. அதே மாதிரி ஹியூமன்ஸ்க்கும் ஒரு ஸ்பேன் இருக்குது அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அதில் நூறு கோடியே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒரு வருஷத்தில் இந்த உலகம் அழியறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, அது எப்படி நடக்கும் அப்படின்னு கேட்டால், அப்படியே போக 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 சூரியனுடைய வெப்பம் ரொம்ப அதிகமாக ஆரம்பிக்கும். அப்போ எந்த ஸ்பீஷஸுமே அந்த சூரியனுடைய வெப்பத்தை தாங்க முடியாத அளவுக்கு உஷ்ணம் அதிகமாக ஏற்படும். இருக்கக்கூடிய வாட்டர் பாடிஸ் எல்லாமே எவாப்ரேட் ஆக ஆரம்பிச்சிடும். சுத்தமாக தண்ணின்றதே இருக்காது, வறண்டு போய் அதுக்கப்புறமா தான் இது நடக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இந்த விஷயத்தை நம்ம பார்த்தோம்னா கல்கி two eight nine eight A D அப்படின்ற ஒரு படம் வந்துச்சு இல்லையா? ஏன் மேட் மேக்ஸ் ஃபியூரி அந்த மாதிரியான படங்களில் எப்படி ஒரு காட்சிகள் இருக்குமோ அதே மாதிரியாகி அதுக்கப்புறமா தான் அழியுன்ற மாதிரி சொல்கிறாங்கப்பா. கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. ஆனால் நம்ம பயப்பட வேண்டியதில்லை. ஒரு விண்கல் ஒரு பூமியை நோக்கி வருது அப்படின்னா அது பூமிக்கு பெரிய அளவில் அஃபெக்ட் ஆகலைனாலும் எங்கே போய் அது மோதுதோ அந்த சிட்டியில் அது பெருசாக அஃபெக்ட் ஆகும்னு வச்சுக்கோங்க. அப்போது ஒரு சிட்டி சைஸில் இருக்கக்கூடிய விண்கல் ஒரு வேளை பூமியை நோக்கி வந்துச்சு அப்படின்னா அதை திசை திருப்ப முடியுமா அப்படின்ற மாதிரியான பிளானில் நாசா நிறைய முயற்சிகள் பண்ணாங்க. அப்படி ஒரு விஷயத்தை என்ன கண்டுபிடிச்சாங்கன்னா, ஒரு ஏடிஎம் சைஸில் இருக்கக்கூடிய ஒரு மிஷினை வச்சு அந்த எரிக்கல்லை திசை திருப்ப முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் ஒரு எரிக்கல் வந்தாலும் அதோடைய சைஸு பொறுத்து நம்மளால் திசை திருப்பி விட முடியுமே தவிர்த்து அந்த எரிக்கல்லை அழிக்க முடியுமா அப்படின்றது தெரியல. ஆனால் திசை திருப்பி விட்டுறலாம். பொதுவாக இந்த பேய் அப்படின்னு சொன்னாலே ஒரு வெள்ளை கலரில் துணியை போத்திட்டு வர மாதிரி இருக்கும் இல்லையா? அது அப்படியே நாளடைவில் நம்ம இந்தியன் ட்ரெடிஷனுக்கு ஏற்ற மாதிரி ஒயிட் கலர் சாரியாக மாற்றிட்டோம். ஆனால் முன்னாடி நம்ம பார்த்த அந்த கோஸ்ட் பஸ்டர்ஸ் மாதிரியான படங்களில் கூட ஏன் வெள்ளை கிளாத்தை போத்தி இருக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு யோசிச்சிருக்கீங்களா? இதுக்கு ஒரு ரீசன் என்ன சொல்கிறாங்கன்னா, முன்னாடிலாம் எல்லாராலையுமே சவப்பெட்டி வாங்கி அதில் உடலை வச்சு புதைக்க முடியாது. அதனால் சவப்பெட்டி யாரெல்லாம் வாங்க முடியலையோ அவங்கெல்லாம் ஒரு துணியை வச்சு அந்த பாடியை சுற்றுவாங்க. யாராலெல்லாம் சவப்பெட்டி வாங்க முடியலையோ அவங்க எல்லாருமே ஒரு துணியை வச்சு தான் சுற்றி அதுக்கப்புறமா அதுலேயே புதைச்சிருவாங்க. அதனால் ஒரு கற்பனையாக என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, அந்த வெள்ளை துணியோட தானே பேய் வரும் அப்படின்ற மாதிரி ஃபஸ்ட்டு அது எல்லாத்தையுமே நிறைய அந்த ட்ராமாஸ் எல்லாம் பண்ண ஆரம்பித்தாங்க. அதுலேருந்து அப்படியே அது கார்ட்டூன்ஸ்க்கு போக ஆரம்பிச்சது. கார்ட்டூன்லேருந்து அப்படியே சீரியல்ஸ்க்கு போய் சீரியல்ஸ்லேருந்து அப்படியே படம்னு இது ஒரு பெரிய டிரான்ஸ்ஃபர்மேஷனே எடுத்துச்சு. ஆனால் வெள்ளை கலரில் தான் பேய் இருக்கும், வெள்ளை துணி போட்டு தான் வரும் அப்படின்றதெல்லாம் மனிதர்களுடைய கற்பனை தான். டைனோசர்ஸ் எல்லாம் ரொம்ப உருவத்தில் பெருசாக இருக்கிறதுனால அதோடைய கண்ணெல்லாம் ஷார்ப்பாக தெரியாது அப்படின்ற மாதிரி தானே முன்னாடி நம்ம நினச்சிட்டு இருந்தோம். ஈவன் நம்ம பெருசாக உருவத்தில் இருக்கக்கூடிய டைனோசர்ஸ் எல்லாம் கண்ணு தெரியாது அப்படின்றத நம்ம டிசைட் பண்ணதுக்கான ரீசனுமே ஜுராசிக் வேர்ல்டு, ஜுராசிக் பார்க் மாதிரியான திரைப்படங்கள் தான். கண்ணை ரொம்ப டெரராக காமிச்சாலும் முன்னாடியே ஒரு நாள் அதுக்கு தெரியாது, அதோடைய விஷனுக்கு நம்ம தெரிய மாட்டோம் அப்படின்லாம் சொல்லுவாங்கல்ல. ஆனால் நம்ம நினைக்கிற மாதிரிலாம் கிடையாது. அந்த டைனோசர்ஸ்க்கு பிளர்ரி விஷன் அப்படின்லாம் ரொம்ப சொல்லவே முடியாது. அதோடைய ஸ்பீஷஸில் ஏதாவது ஒன்றுக்கு வேணால் அப்படி இருக்கலாமே தவிர்த்து மீதி இருக்கக்கூடிய எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப தொலைநோக்கு பார்வை ஷார்ப்பாக இருக்கும் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அதுலேயும் குறிப்பாக இந்த டைனோசர்ஸ் எல்லாம் அதால் ஒரு ஆறு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய விஷயத்தை கூட துல்லியமாக பார்க்க முடியும் அப்படின்ற மாதிரியான டைனோசர் ஸ்பீஷஸ்லாம் இருக்குது. அது ஒவ்வொரு ஸ்பீஷஸ்க்கு ஏற்ற மாதிரி மாறும்னு சொல்கிறாங்க. அதனால் நம்மளால் எல்லா டைனோசர்ஸ்க்குமே ஒரு பிளரி விஷன் இருக்கும், சரியாக பார்க்க முடியாது அப்படின்ற மாதிரி டிசைட் பண்ண முடியாது. அஞ்சு விரல் நம்மளுடைய கையில் இருந்தாலும் ரிங் ஃபிங்கரான அந்த மோதிர விரலில் தான் பிளட் டெஸ்ட்லாம் எடுக்கிறாங்க. ஏன் அப்படின்னு யோசிச்சிருக்கீங்களா? மீதம் இருக்கக்கூடிய எல்லா விரலை விட நம்மளுடைய மோதிர விரல் தான் கூர்மையானது அப்படின்னு சொல்கிறாங்க. நீளமானது அப்படின்னு சொன்னால் அது நடுவிரல் தான், ஆனால் கூர்மையானது அப்படின்னு சொன்னால் அது மோதிர விரல் தான் சொல்கிறாங்க. கூடவே அதில் உணர்ச்சி திறன் ரொம்ப கம்மியாக இருக்குமா, அதனால் மீத விரல்லெல்லாம் நம்ம குத்துனோம்னா நமக்கு வலிக்கும் இல்லையா? ஆனால் அதே மோதிர விரலில் குத்தும் போது அந்த அளவுக்கான வலி தெரியாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஈவன் அதோடைய லேயர் ரொம்ப ரொம்ப சென்சிட்டிவாக இருக்கும், ஆனால் அதனுடைய பெயினே உங்களுக்கு தெரியாது. அந்த லெவலில் இருக்கிறதுனால தான் மோதிர விரல்ல இருந்து பிளட் டெஸ்ட் எல்லாம் எடுக்கிறாங்க. வண்டியை எடுத்தோம்னா நம்ம ரோட்டில் ஜாலியாக ஓட்டிட்டு போயிடுறோம். ஈவன் அந்த ரோடு குழியும் குண்டுமா இருந்தாலும் ரோடாவது இருக்கேப்பா அப்படின்னு சொல்கிற மாதிரியான கண்டிஷனில் தான் இருக்கும்னு வச்சுக்கோங்க. ஏன்னா பிரான்ஸில் இருக்கக்கூடிய ஒரு ரோடு அது நினச்சா வரும் நினச்சா போகுன்ற மாதிரி மாயமாகக்கூடிய ரோடு ஒன்று இருக்குது. என்னென்னா பேசேஜ் டு கோயஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ரோடு தான் இது. கிட்டத்தட்ட ரெண்டு நாளில் ஏதாவது ஃபியூ ஹவர்ஸ் மட்டுமே தான் ஓப்பன் ஆகும், மீதி நேரமெல்லாம் அதில் தண்ணி சூழ்ந்துடும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ தண்ணியிலிருந்து திடீர்னு வெளியே வர மாதிரி இருக்கும், தண்ணிக்குள்ளே போகிற மாதிரி இருக்கும். ஆனால் உண்மை என்னென்னா தண்ணியோடைய லெவல் ஏறும் இறங்கும், இந்த மாதிரியான விஷயம் நடந்துக்கிட்டு இருக்கு. ஏன் இவ்வளோ தூரமாக இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி அங்கே இருக்கக்கூடிய மக்கள்லாம் பாஸ் ஆகி போய்கிட்டு இருக்காங்கன்னா அது அவங்களுடைய பூர்வீகம். இருந்தாலும் உலகத்திலேயே இப்படி ஒரு இடம் இருக்கிறதுன்றது இங்கே மட்டும்தான். அதனால் ரொம்ப யூனிக்காக இருக்கணும் அப்படின்றதுனாலேயே பொறுமையாக இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி சில டைம் நிறைய கார்ஸ் அங்கே வெயிட் பண்ணி ரோடு வர வரைக்கும் வெயிட் பண்ணி அதுக்கப்புறமா தான் போவாங்களாம். ரொம்ப ரெகுலராக அந்த இடத்துக்கு போயிட்டு வரவங்களுக்கு ஓரளவுக்கான டைமிங் சென்ஸ் இருக்குது. இப்போ கரெக்டாக ரோடு ஓப்பனில் இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் போவாங்க. ஈவன் அங்கே இருக்கிறவங்கலாம் அந்த ரோடு ஓப்பன் ஆகிற டைமுக்குன்னு ஒரு அலாமே வச்சுருக்காங்க. அதை அடித்தா உடனே வண்டி எடுத்துட்டு கிளம்பணும் அப்படின்ற மாதிரி தான் பிளானும் பண்ணுறாங்களாம். கேட்கவே நல்லா இருக்குல்ல? இன்றைக்கி நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில் தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி சூப்பரான கான்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். This is bye from Vijayasri. Take care.
இன்னைக்கு நம்மளோட மஞ்சள் வெயில் மாலை ஷோல நீங்க பார்த்த எல்லா செக்மெண்ட்ஸுமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும், யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதே மாதிரி ஒரு சூப்பரான வண்டர்ஃபுல்லான எபிசோடோட மீண்டும் சந்திப்போம். Until then, it's bye from Farida and Manjal Veyil Maalai team.